HMPV virus பதற்றப்பட வேண்டாம், 3 நாட்களில் அதுவாகவே சரியாகிவிடும் என்று அமைச்சர் Ma Subramanian தெரிவித்துள்ளார். சீனாவில் பரவும் HMPV virus தமிழ்நாட்டிலும் சிலருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. HMPV virus பற்றி அச்சப்பட தேவையில்லை என்றும் சில நாட்களில் இது தானாகவே சரியாகிவிடும் என்று அமைச்சர் Ma Subramanian அவர்களும் தெரிவித்துள்ளார். கொரோனா வைரஸ் காரணமாக உலகமே பாதிக்கப்பட்ட நிலையில் நொடிக்கு நொடி மரணம் ஏற்படுத்தி அதிர்ச்சி அடைய வைத்தது. இந்தியாவிலேயும் லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். சுமார் 3 ஆண்டுகள் கொரோனா பாதிப்பில் சிக்கிய மக்கள் தற்பொழுதுதான் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறார்கள். இந்நிலையில் மீண்டும் மீண்டும் அச்சுறுத்தும் வகையில் புதிய புதிய வைரஸ் பரவி வருகிறது. அந்த வகையில் தற்போது சீனாவில் மனித மெட்டோநியூமோனியா வைரஸ் என்று அழைக்கப்படும் HMPV virus அதானது கர்நாடகா, குஜராத் மற்றும் Tamilnadu போன்ற மாநிலங்களில் பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் மீண்டும் ஊரடங்கு விதிக்கப்படுமோ என பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஆனால் இந்த HMPV வைரஸால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என நிபுணர்கள் தெரிவித்து வருகிறார்கள். மற்றொரு பக்கம் இந்நிலையில் HMPV virus குறித்து சென்னை தலைமை செயலகத்தில் தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் Ma Subramanian செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் HMPV virus பற்றி செய்தி வெளியானவுடன் தொடர்பு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொற்று நோய் பரவும் காலத்தில் பொதுவாக அவசர நிலை வந்தால் உலக சுகாதார நிறுவனத்திடம் இருந்து அறிவுறுத்தல் வருவது வழக்கம். அதேபோல HMPV virus தொடர்பாக இதுவரை எந்த அறிவுறுத்தலும் வரவில்லை என கூறினார். மேலும் மத்திய சுகாதார இடம் இருந்து நேற்று மாலை வரை எந்த அறிவுறுத்தல்களும் வரவில்லை எனவும் தெரிவித்தார். HMPV virus குறித்து பதற்றப்பட வேண்டிய அவசியமில்லை என கூறிய அவர் HMPV virus என்று தனி சிகிச்சைகள் எதுவும் இல்லை என தெரிவித்தார். இந்த வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு 3 முதல் 4 நாட்களில் அதுவாகவே சரியாகிவிடும் எனவும் Tamilnadu டில் இதுவரை சேலத்தில் ஒருவருக்கும் சென்னையில் ஒருவருக்கும் HMPV virus பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இருவரும் தற்பொழுது நலமுடன் உள்ளதாகவும் தெரிவித்தார். HMPV virus குறித்து வரும் வதந்திகள் மக்களை அச்சமடைய செய்துள்ளது. மேலும் சீனாவிலிருந்து தமிழர் ஒருவர் வெளியிட்டுள்ள காணொலியில் அங்கு சகஜ நிலை நிலவுவதை உணர்த்தியுள்ளார். எனவே மக்கள் இது குறித்து அச்சமடைய தேவையில்லை என தெரிவித்தார். வைரஸ் தொற்று பாதிப்புக்கு உள்ளானவர்கள் பொதுவெளியில் செல்லும் போது முகக்கவசம் அணிவது நல்லது என கூறினார். அடிக்கடி கை கழுவுவது, தனி மனித இடைவெளியை கடைபிடிப்பது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது நல்லது என அமைச்சர் Ma Subramanian அவர்களும் அறிவுறுத்தியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.